ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். லைட்டிங் தான் ஒரு வீடியோட குவாலிட்டிக்கு ரொம்ப முக்கியம். நீங்க ஒரு போட்டோகிராஃபியோ இல்ல ஒரு வீடியோகிராஃபியோ செய்றீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு எல்இடி லைட் ஒன்று தேவைப்படும். அப்படின்னா இந்த சூரியோட C150X வந்து உங்களோட செட்டப்புக்கு சரியா இருக்கும். இந்த வீடியோல இந்த லைட் எப்படி இருக்கு, இந்த லைட்டோட நிறை குறைகள், இந்த வீடியோ வந்து யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படியான விஷயங்கள் பத்தி பார்ப்போம். ஸோ டைமை வேஸ்ட் பண்ணாம வீடியோக்குள்ள போவோம் வாங்க. எங்கட கிட்ல C150x light, ஒரு ஸ்டாண்டர்ட் ரிஃப்ளெக்டர், பவர் அடாப்டர், அதோட ஒரு பவர் கேபிளும் வரும். ஃபர்ஸ்ட் ஃபீல் பார்த்தா சாலிடாக தான் இருக்குது. ஸோ இது ஃபுல்லாகவே வந்து ரப்பர் பில்ட் தான், லைக் பிளாஸ்டிக் பில்ட் தான். பட் பிளாஸ்டிக் பில்லுன்றதால எங்களுக்கு போர்ட்டபிலிட்டி, அதாவது வெயிட் குறைவாக இருக்கும். ஸோ ஈஸியாக வந்து எங்களால் கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் இந்த லைட்டோட முக்கியமான ஃபீச்சர்ஸை பற்றி பார்ப்போம். முதலாவது 150 watt COB LED. So இது வந்து பவர்ஃபுல்ன்றதால ஒரு பெரிய ரூமையை வந்து இந்த லைட்டால் நாங்கள் ஃபில் பண்ணிக்கொள்ள முடியும். ரெண்டாவது வந்து பை கலர் 2700ல இருந்து 6500 மட்டும் போகும். ஸோ இதனால வந்து நாங்கள் கூல் டோன்ல இருந்து வார்ம் டோனுக்கு வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ள முடியும். மூன்றாவது வந்து ஹை சிஆர்ஐ, அப்புறம் TLCI 96+ இருக்குது. ஸோ இதனால இது என்னன்னா லைக் உங்களோட ஸ்கின் டோன் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ கலர்ல வந்து எந்த சேஞ்சும் இருக்காது, உங்களோட ஸ்கின் டோன் வந்து கரெக்டாக இருக்கும். நாலாவது வந்து டிம்மிங் கண்ட்ரோல் 0ல இருந்து 100 வரைக்கும் போகும். ஸோ இதனால வந்து லோ சாஃப்ட் லைட்ல இருந்து ஹை ஹார்ஷ் லைட் வரைக்கும் நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ள முடியும். அஞ்சாவது வந்து வயர்லெஸ் கண்ட்ரோல். ஸோ இதனால வந்து நீங்கள் மொபைல் ஃபோன்லேயே வந்து இதை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கொள்ள முடியும். ஆறாவது வந்து போன்ஸ் மவுண்ட் இருக்கிறதால நீங்கள் ரிஃப்ளெக்டர், சோப் பாக்ஸ் அந்த மாதிரி உங்களுக்கு தேவையான ஆக்சசரிஸ் வந்து நீங்கள் இதில் ஈஸியாக யூஸ் பண்ணிக்கொள்ள முடியும். இந்த லைட் இப்போ வாங்கினதால இது வந்து யூடியூப் வீடியோஸ், இது மாதிரியான யூடியூப் வீடியோஸ், அதுக்கப்புறம் இன்டர்வியூஸ், அதுக்கப்புறம் ப்ராடக்ட் ஷூட்ஸ், ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கு கண்டிப்பாக இது பயங்கர யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். இது 150 வாட்ஸ், ஆனால் வந்து நாய்ஸ் ப்ரொடக்ஷன் வந்து ரொம்ப மினிமல். ஸோ அதுக்கப்புறம் இதில் ஃபேன் நாய்ஸையும் வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால நீங்கள் மைக் யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு நாய்ஸ் ப்ராப்ளம் வந்து இருக்காது. நான் இன்டோர் அண்ட் அவுட்டோர்ல வந்து இதை யூஸ் பண்ணி பார்த்தேன்னா, ஸோ இதை வந்து இன்டோர்ல யூஸ் பண்ணும்போது ஃபுல் பவர்ல கிட்டத்தட்ட என்ன சொல்ல ஒரு டே லைட் மாதிரியான எஃபெக்ட் வந்து இது தருது. ஸோ இதில் ஃபுல் பவர் வந்து பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கு. ஸோ அதே மாதிரி லோ பிரைட்னஸ், அதாவது வந்து நல்லா லோவில் வைக்கும்போது உங்களோட இன்டர்வியூ மாதிரி ஸ்டைலுக்கு வந்து நாங்கள் லோ பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அப்படி லோ பண்ணி வைக்கும்போது அந்த டைம்லேயே வந்து ஃபேஸ் லைட்டிங் வந்து ஈவனாக நல்ல லைட்டிங் தருது. எல்லா லைட்லேயும் வந்து நல்லது கெட்டது ரெண்டும் இருக்குது. ஸோ அந்த விஷயத்தை வந்து இதில் நாங்கள் இப்போ பார்ப்போம். High brightness, accurate colour, bi colour change பண்ணிக்கொள்ளலாம். Low fan noise, wireless mobile control, bones mount. So உங்களுக்கு தேவையான ஆக்சசரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். அடுத்தது குறை, cons. No battery optional, AC அடாப்டரில் தான் பவர் பண்ணணும். இதுக்கு ரிமோட் நீங்கள் தனியாக வாங்கணும். So no remote. கொஞ்சம் விலை கூட கம்பேர் பண்ணும்போது மற்ற லைட்டை விட little expensive. Build quality little சொல்ல லைக் கொஞ்சம் குறைவு, லைக் கொஞ்சம் ரப்பர் மாதிரி இருக்குது. பட் இந்த ப்ரைஸுக்கு இப்படி தான் வரும். ஸோ இதுதான் எனக்கு தெரிஞ்சு லைக் பிழைகள், லைக் குறைகள்னு சொல்லலாம்.
இந்த லைட் யாருக்கெல்லாம் பெஸ்ட் சூட்டபிள்னு பார்த்தா YouTuber and content creation. So அதாவது இந்த மாதிரி டாக்கிங் ஹெட் செட் செய்கிற வீடியோ அந்த மாதிரியான செட்டப்களுக்கு நல்லா இருக்கும். அடுத்தது ப்ராடக்ட் ஃபோட்டோகிராஃபர்ஸ் நல்ல பவராக இருக்கும், அதில் கலர் அக்யூரஸியும் கரெக்டாக இருக்கும். அடுத்தது ஃபிலிம் மேக்கர்ஸுக்கு நீங்கள் போன்ஸ் மவுண்ட் இருக்கால சாஃப்ட் பாக்ஸ் அந்த மாதிரி யூஸ் பண்ணி சினிமேட்டிக் ஷாட்ஸ் எடுக்க முடியும். அடுத்தது வெட்டிங் அண்ட் ஈவென்ட் ஷூட்டருக்கு ஸ்டேபிளான லைட் தேவைப்படுறாங்களுக்கு இது பர்ஃபெக்டா இருக்கும். பிகினர்ஸும் இதை யூஸ் பண்ணலாம். ஆனால் நீங்க பட்ஜெட்டை பத்தி கன்சிடரேஷன் பண்ணாட்டிக்கு இது வந்து ஒரு லோ வெயிட்டான ஒரு லைட்டா இருக்கும். ஸோ ஈஸியாக நீங்களே கேரி பண்ணி போகக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களோட பேக்லேயே இது வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் தான் செட்டப். ஸோ உங்களோட பேக்லேயே எங்களுக்கு இது வச்சு கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். So overall Sirui super bulb C150X 150 watts LED ஒரு பர்ஃபெக்டான ஆப்ஷன். பிரைட்னஸ் நல்லா இருக்கு, low noise, wireless control, bones mount கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கு ஒரு ப்ரொஃபஷனல் கான்டென்ட் கிரியேஷனுக்கு. இதோட ப்ரைஸ் தான் கொஞ்சம் அதிகம், ஆனால் இதோட குவாலிட்டி அண்ட் ஃபியூச்சர்ஸை பார்க்கும்போது இது கண்டிப்பா ஒரு ஒர்த்தான பர்ச்சேசிங்கா இருக்கும் உங்களுக்கு. இந்த லைட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? மறக்காம உங்களோட தாட்ஸை வந்து கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரியான ஃபோட்டோகிராஃபி, வீடியோகிராஃபி, கான்டென்ட் ரிவ்யூஸ் பார்க்கணும்டா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ தொடர்ந்து நியூ வீடியோஸ் வரப்போகுது. எஸ் மக்களே, இந்த 2025 நான் நிறைய வீடியோஸ்கள் போட ட்ரை பண்ண போறேன். ஸோ உங்களோட சப்போர்ட் எனக்கு கண்டிப்பாக வேணும். முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் தாங்கோ. எஸ் மக்களே, இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். உங்களது விட நான் உங்கள் வினோத். நன்றி, வணக்கம். மட்டன் குஸ்காவா.